Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோனா, தீப திருநாள் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. நம்ம வீட்டில் சிம்பிளாக எப்படி தீப திருநாள் கொண்டாடணுன்றதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மழையெல்லாம் பேஞ்சு வெறிச்சிட்டு ஓரளவுக்கு இப்போ மழை இல்லை, லைட்டாக தூறல் மட்டும் போட்டுகிட்டே இருக்குது. சரி ஓகே, இப்போமே நம்ம கழுவி விட்டுறலான்னு சொல்லிட்டு வீடை ஃபுல்லாகவே பால்கனியை ஃபுல்லாகவே கழுவி விட்டாச்சு. கழுவி க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அடுத்து விளக்கு தான் தேய்க்கணும். எல்லா விளக்குமே எடுத்து வச்சுருக்கிறேன். விளக்கெல்லாம் தேய்க்கணும் இன்னும். அடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு.
பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்லாம் தேய்ச்சாச்சு. இது வந்து பச்சை கலரில் இருக்குது வந்து பெயிண்ட்டு. இது வந்து பாசி கிடையாது. இந்த அடிச்சிருக்காங்கல்ல அந்த மாதிரி பெயிண்ட் இதுலேயுமே அடிச்சிருந்தோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு, அதுதான் வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி அது பாசிலாம் கிடையாது. பாசின்னு நினச்சிக்கிடாதீங்க. விளக்கு நல்லா தான் க்ளீன் ஆகிருக்கு. ஸோ எல்லா விளக்கையுமே ஒன் பை ஒன் நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு ஈவினிங் பொருத்துறதுக்காக. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா வெளியே வாசலில் வைப்போம் இல்லையா, அந்த விளக்கு கூட காட். ஸோ ஒன் பை ஒன் எல்லா
மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு விளக்கு பொருத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளுமே நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன பித்தாளை விளக்கு எல்லாத்தையுமே கழுவி க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
ஃபுல்லாக எல்லா விளக்கையுமே கழுவி வச்சாச்சு.
எப்போதுமே வருஷம் வருஷம் இந்த விளக்கு வந்து நான் திருக்கார்த்திகைக்கு மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன்.
எல்லாம் ஈவினிங் எந்த விளக்கு பொருத்த போகிறேனோ அது எல்லாமே நல்லா க்ளீனாக கழுவி வச்சாச்சு.
ஸ்பெஷல் வந்து சாதம் சுட சுட லக்கிக்கு ஆல்ரெடி போட்டாச்சு. அதனால தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவன் அப்படியே வயிறு பசிக்குன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக சாப்பாடு போட்டாச்சு. நாங்கள் இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். பீன்ஸ் பொரியல், பீன்ஸ் கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் வந்துட்டு அப்பளம், என்னோடய ஃபேவரேட், பாப்பாவோட ஃபேவரேட் அப்பளம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்ட தடியங்காய் எல்லாம் போட்ட சாம்பார். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சிம்பிளாக சாம்பார் தான் சாம்பார் தான் வச்சுருக்கோம்.
ஓவராலாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சது. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து விளக்கை தான் ரெடி பண்ணி வைக்கணும்.
ஃபுல்லாகவே நல்லா டிப் ஆகிடும்.
திருவண்ணாமலைக்கு தீபம் பார்த்துட்டு நம்மளும் அப்படியே விளக்கு ஏற்றணும்.
அப்படி பார்க்க ஒன்று போல் நல்லா
அதுக்காக தான் இப்போ ஒன் பை ஒன் எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி மஞ்சளில் வச்சு எடுத்து குங்குமம்லாம் வச்சு நம்ம ரெடியாக தயார் பண்ணி வச்சுக்கலாம்.
நல்லா தண்ணி ஊற்ற எவ்வளோ அழகாக ஒரு ஷேப்பாக நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு.
இந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாகவும் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நீட்டாக நல்லாவுமே இருந்துச்சு.
ஓவரால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுற காட்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். டிவியில் அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். வீட்டில் உட்காந்து ஃபேமிலியாக உட்காந்து அந்த அர்த்தநாதீஸ்வரர் வர்றதெல்லாம் பார்த்து நல்லபடியாக சுவாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அதையும் பார்த்து முடிச்சுட்டு கும்பிட்டுட்டு நம்ம வீட்லேயுமே விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாப்பாவுமே என் கூட உட்காந்து அம்மா நானும் எதாவது ஹெல்ப் பண்ணுறேம்மான்னு சொல்லிட்டு எனக்கு திரியெல்லாம் எடுத்து ரெண்டாக திரித்து எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். நானும் ஒன்று ஒன்றா வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பா வந்து நீ விடுடா அம்மாவே பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க அப்பா கிட்டே ஏதோ கோவமாக சொல்கிறா. அப்படியே ஒன் பை ஒன் பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தா. நிறைய பிளானிங்ஸ் வச்சுருந்தோம். பட் என்னென்னா மழை வந்து எல்லாமே சொதப்பிருச்சு. வெளியில் பார்த்தீங்கன்னா பெருசாக நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு விளக்கு வைக்க முடியல. என்னென்னு ஏன் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மழை தான். இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால எங்களால் வந்து வெளியில் விளக்கு வைக்க முடியல. பெருசாக உதிரி பூ கூட கிடைக்கல. பார்த்தீங்கன்னா அந்த கேந்தி பூ தான் கிடச்சிருந்துச்சு. கொஞ்சமாக ரோஸ் ஆல்ரெடி முன்னாடி வாங்கியிருந்ததை வச்சு அப்புறம் அந்த கேந்தி பூ இதுவுமே வந்து இந்த சரம் வாங்குவோம் இல்லையா, அதுலேருந்து பிச்சு பிச்சு இதில் போட்டிருக்கேன் தட்டில். ஏன்னா பூ கூட மழைன்றதுனால கிடைக்கல எங்கேயுமே. நாங்களும் மொதல் நாளே வாங்காமல் விட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக கரண்ட்டு கூட இல்லை. கரண்ட்டுமே வந்து வந்து போய்கிட்டு இருந்துச்சு. நல்ல வேளை இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலான விளக்கு வந்து வாங்கி வச்சுருந்தேன் ஆல்ரெடி. இது இப்போ ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கரண்ட் இல்லைனாலும் நமக்கு வந்து மழை பெய்யறதுனால தண்ணியில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், இந்த விளக்கு நல்லாவே எரியும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. அதனால் வெளியிலையும் உள்ளேயும் பால்கனியில் ஃபுல்லாக அதை தான் வச்சு விட்டுருந்தேன். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வெளியில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. நானுமே வீட்டுக்கு வெளியில் தீபம் போட்டுட்டு அதுலேருந்து ஒரு விளக்குலேருந்து எடுத்துகிட்டு வந்து தான் வீட்டுக்குள்ளே வந்து எல்லா விளக்குலையுமே நம்ம வந்து பொருத்துவோம் எப்போதும். அதே மாதிரி தான் நான் இந்த தடவையுமே பண்ணியிருந்தேன். எல்லா விளக்குக்கும் நல்லபடியாக ஏற்றி சுவாமியை கும்பிட்டாச்சு. இப்போ அடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம பூஜை ரூம் தான். ஆக்சுவலி இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் வைக்கணும், வாசலில் வைக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். பட் மழை பெய்யறதுனால நம்மளால் வெளியில் வைக்க முடியல. அந்த ரீசன்ஸ்னால நான் இப்போ இந்த விளக்கை வந்து கரெக்டாக வாசலுக்கு உள்ளே நம்ம வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு உள்ளே வர்ற வழியில தான் நான் வச்சுருக்கிறேன். வெளியில் கோலம்லாம் போட்டு ரொம்ப அழகாக இந்த மாதிரி விளக்குலாம் வைக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். என்ன கொஞ்சம் அதெல்லாம் பண்ண முடியலன்ற ஒரு சின்ன வருத்தம். மற்றபடி என்ன சொல்கிறது, சிம்பிளாக கொண்டாடினாலும் நல்லா திருப்தியாக மனசுக்கு நிறைவாக சூப்பராக கொண்டாடி இருந்தோம். சிம்பிளாக நீட்டாக சரி ஓகே, ஒன்றுமே கொண்டாடாமல் இல்லாமல் ஓரளவுக்கு மழை பெஞ்சாலும் ஓரளவுக்கு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஹாப்பினஸோடு தான் நாங்கள் கொண்டாடி இருந்தோம். இப்போ பூஜை ரூம்லேயும் விளக்கு பொருத்திட்டு சாமி கும்பிட்டுடலாம் நம்ம.
வாசலில் அழகாக விளக்கேற்றிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயும் வந்து விளக்கேற்றிட்டோம். வீட்டுக்குள்ளேயும் நல்லபடியாக விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டாச்சு. இப்படி தான் இருந்துச்சு இன்றைக்கி சுவாமி ரூம் வந்து. சிம்பிளாக இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன் நான். நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. இந்த தீப திருநாள் அன்னைக்கு நம்ம எல்லோரோட வாழ்க்கையும் ஒரு நல்ல ஒளி வீசட்டும், ஒரு நல்ல ப நல்ல ஒளி பறக்கட்டும்னு சொல்லி நான் நானும் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து எத்தனை ரூம் இருக்கோ அந்த எல்லா ரூம்லேயுமே விளக்கு வைக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு கிச்சனில், அப்புறம் உப்பு உப்பு தீபம் ஏற்றணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் எத்தனை பெட்ரூம், எத்தனை பாத்ரூம், ஈவன்ஸ் பாத்ரூமில் கூட ஏற்றலான்னு சொல்லுவாங்க.
இதை பார்த்துருங்க. ம்.
கண்டிப்பாக ஏற்றணும்னு சொல்லுவாங்க. எந்தெந்த ரூம் இருக்கோ அத்தனை ரூம்லேயும் ஒரு சின்னதாக ஒரு விளக்கு வைங்க. நல்ல ஒரு ஒளி இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பிரகாசம் இருக்கணும், நம்ம லைஃப்பில் உள்ள அந்த இருள்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு லைஃப் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசார நல்லபடியாக வேண்டிக்கோங்க எல்லாருமே. நானுமே உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி இந்த டேபிளில் வந்து இந்த விநாயகர் வந்து எப்போதுமே இருக்கும். அதில் வந்து பக்கத்தில் இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு உருளியில் வந்து பூ போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு பட்டர்ஃப்ளை வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. பாப்பா அழகாக அதை பிடிச்சி தர சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா அவங்க அப்பா கிட்ட. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வெளியில் வைக்கக்கூடிய விளக்கு. பட் இன்றைக்கி வந்து மழை பெய்யறதுனால காற்று ரொம்ப அடிக்கிறதுனால இதை வெளியில் வைக்க முடியல. அதனால் நான் அந்த தேங்காய் குடுவை மாதிரி இருக்கும் இல்லையா ஒரு விளக்குக்கு உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன் ஸ்டார்டிங்லேயே. அந்த விளக்கு வந்து நம்ம இன்றைக்கி பொருத்திக்கிட்டோம். அந்த விளக்கு அங்கே வெளியில் வச்சுட்டு இந்த விளக்கு வந்து சும்மா டெக்கரேட்டிவ்க்காக இங்கே கொஞ்சம் வச்சா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கேன்றதுக்காக இந்த இடத்துல நம்ம வந்து வச்சிட்டோம்.
நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. பெருசாக நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு மனநிறைவோடு நல்லபடியாக கும்பிட்டோன்னு தான் சொல்லணும். திருப்தியாக நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சிம்பிளாக எப்படி கும்பிட முடியுமோ அந்த மாதிரி நம்ம நல்லபடியாகவே திருப்தியாக திருப்தியாகவே சாமியை நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்பவே ஒரு மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த கார்த்திகை தீப திருநாளில் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எங்களுக்கு இந்த டே வந்து இப்படி தான் போச்சு. நாங்களுமே இப்படி தான் நல்லா செலிப்ரேட் பண்ணோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? விசேஷமாக கும்பிட்டீங்களா? அந்த மாதிரி சிம்பிளாக கும்பிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீட்டில் எல்லா அறையிலையுமே ஒளி வீசணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் மறக்காமல் உங்கள் வீட்டில் எத்தனை ரூம்ஸ் இருக்குதோ அங்கே எல்லாம் ஒரு விளக்கு கண்டிப்பாக ஏற்றி வைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எ எல்லா ரூமுக்கு வெளியிலையும் ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு வெளியில் வாசலில் கண்டிப்பாக வைங்க. இது ரொம்பவே நல்லது. சப்போஸ் இந்த இயர் ஏற்ற முடியாதவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க சப்போஸ் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக மறக்காமல் ஏற்றுங்க. ஒவ்வொரு ரூம்லேயுமே ஒவ்வொரு விளக்கு கண்டிப்பாக ஏற்றி வைங்க. கார்த்திகை தீபத்துலேருந்து மூணு நாளுமே விளக்கு ஏற்றுவோம் நம்ம எப்போதுமே. அந்த மூணு நாளுமே நம்ம வந்து ஏற்றி வைக்கலாம். அது ரொம்பவே நல்லது. பால்கனி இருக்குது, கிச்சன் இருக்குது, ரூம் இருக்குது அப்படின்றவங்க மறக்காமல் கண்டிப்பாக எல்லா ரூம்லேயும் ஒரு ஒரு விளக்கு ஏற்ற தவறாதீங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஏற்றி வைங்க. நிறைய பேர் ஏற்றி வைங்க. சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அது தெரியாதவங்களுக்காக தான் நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி இதில் ஏதாவது ஒரு குறைகள் இருந்தால் நான் ஏதாவது கரெக்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி பூவுமே எனக்கு இந்த டைம் கிடைக்கலன்றதுனால அந்த ஒரு ரோஸ் மட்டும் கீழ் வீட்டில் கிடச்சது கொடுத்தாங்க. அதை வச்சு மேனேஜ் பண்ணி நான் வந்து அந்த உருளியில் போட்டிருக்க பூ எல்லாமே பார்த்திங்கன்னா விளக்கு சாரம் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து தான் பிச்சு போட்டிருக்கிறேன். போட்டு இந்த மாதிரி ஒரு வழியாக நாங்கள் நிறைவாகவே கும்பிட்டாச்சு. எங்கள் வீட்லேயும் ஒவ்வொரு ரூமுக்கு வெளியிலையும் ரெண்டு ரெண்டு விளக்கு வச்சுருந்தோம். ஈவன் ரூம்குள்ளேயுமே வச்சுருந்தோம். பாத்ரூம், கிச்சன், வெளியில் ஹால், பால்கனி எல்லா பக்கமுமே ஒரு இடம் கூட விடாமல் எல்லா பக்கத்துலேயுமே நாங்கள் விளக்கு வச்சுருந்தோம். என்ன ஒன்றுனா அந்த ஆர்டிஃபிஷியல் விளக்கு வாங்கினது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போச்சு. இந்த மழை பெய்கிறதுனால இந்த விளக்கு நம்ம வந்து தண்ணிங்கிற தண்ணியில் எரியக்கூடிய விளக்குன்றதுனால அந்த மழை பெய்கிறதுக்கும் அதுக்கும் ஒன்றுமே தெரியல. ஏன்னா நம்ம நார்மலான விளக்குலாம் இந்த மாதிரி மழை டைம் வைக்க முடியாது. ஸோ அது இது வாங்கினது ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக போச்சு. ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு இருட்டு இல்லாமல் ஒரு ஒளி வெளிச்சமாக ஒரு நல்லா இருந்துச்சு. அது பேட்ரினாலும் ஆர்டிஃபிஷியல்னாலும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. கிளைமேட்டுமே நல்லபடியாக நாங்கள் அந்த கிளைமேட்டையுமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷமாக நிறைவாகவே நாங்கள் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அப்படியே கொஞ்ச நேரம் வெளியில் நின்று பால்கனியில் நின்று மழை பெய்கிற அந்த சத்தம், அந்த இயற்கையான அந்த எல்லாத்தையுமே ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த கரண்ட் இல்லை. பட் அந்த எல்லார் வீட்லேயுமே இல்லை, வெளியில் எந்த விளக்குமே வைக்கல. அன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த இடம் மட்டும் கொஞ்சம், எங்கள் ஏரியாவில் எங்கள் வீடு மட்டும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பிரகாசமாக வெளிச்சமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் அந்த ஆர்டிஃபிஷியல் விளக்கு வாங்கினது தான். இல்லைன்னா எங்களுக்குமே வெளியில் வந்து விளக்கு வச்சுருக்க மாட்டோம், இருட்டாக தான் இருந்திருக்கும். அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு.